ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. பெரியாழ்வார் அருளி செய்த வண்ணமாடங்கள் என்னும் சொல்லும்படியான 10 பாசுரம். நேற்று வரை 8 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 9வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். கிடக்கில் தொட்டில் கிழிய உதை தேடும் எடுத்து கொள்ளில் மருங்க இருத்திடும், எடுத்து கொள்ளில் மருங்க இருத்திடும், ஒடுக்கில் புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும், ஒடுக்கில் புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும், மிடுக்கில்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய், மிடுக்கில்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். திருவாய்ப்பாடியில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக கண்ணன் வளர்றான். குழந்தை கண்ணை பிஞ்சி கண்ணை குழந்தை அழுதபடியாக இருக்கிறான். யார் யாரோ தூக்கி பார்க்குறாங்க, அடங்கலை. அப்போ கண்ணனை கொண்டு போய் தொட்டிலில் போட்டு தாளாட்டுறாங்க. அப்பயும் அழுதுகினே இருக்கிறான். கிடக்கில் தொட்டில், கிடக்கில்லாம் படுக்க வைக்கிறது. கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும். அந்த காலால் கண்ணன் புரண்டு புரண்டு படுத்து கையங்காலையும் தூக்கின்னு அப்படி உதைக்கிறான் உதைக்கிற உதைக்கிறான், தொட்டிலே கிழிஞ்சு போதும். கிழக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும். யசோதை பாவனையில் பெரியாழ்வார் தன்னை யசோதாக்கி கண்ணனை தான் குழந்தையா பாவித்து தொட்டிலில் கண்ணனை கிடத்துறாரு. அந்த தொட்டில் கிழியும்படி உதைக்கிறான் கண்ணன். கிழக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும். தொட்டிலில் போட்டாதான் கண்ணன் தொட்டில உதைக்கிறான், தொட்டில் கிழிஞ்சு போகுது. சரி, நாம் தூக்கி இடுப்பு மேலே வச்சுக்கணும். வச்சா எடுத்து கொள்ளில் மருங்க இருத்திடும். மருங்குன்னா இடுப்பு. இப்போ ரெண்டு காலையும் போட்டு என்னாண்ட பக்கம் அந்த இந்த சைடு இடுப்பு பக்கம் ஒரு பக்கம் வலது பக்கம் தூங்கினா இடது பக்கத்து இடுப்பு ரெண்டு காலால் ஒரே இருக்கா இருக்கிறான். எடுத்து கொள்ளில் மருங்க இருத்திடும் ஒடுக்கில் புல்கில். இந்த மாதிரி தினந்தோறும் கண்ணனை தூக்கி தூக்கி என் இடுப்பெல்லாம் நசுக்கிட்டான், நான் மெலிஞ்சி போயிட்டேன்னு தெரிவிக்கிறாரு ஆழ்வார், பெரிய ஆழ்வார். ஒடுக்கில் புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும். அவன் நெருக்கிற நெருக்கு, அந்த இடுக்கிற இடுக்கில் ரத்தம்லாம் வெளியே பறைய அப்பால போயிடுதான். அந்த இடுக்கிற இடத்துல இல்லாத மற்ற இடத்துக்கு போயிடுது. உதிரம்னா ரத்தம், ரத்தம்னால மொத்தம், குருதினால ரத்தம், ரத்தத்துக்கு தெரிய பேர் உண்டு. இன்னும் நிறைய பேர் இருக்குது. ஒடுக்கில் புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும் மிடுக்கில்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். நான் திடகாத்திரமாக இருப்பேன். இந்த மாதிரி தினந்தோறும் தினந்தோறும் இந்த கண்ணனை தூக்கி பண்ணுற சேட்டை பொறுக்க முடியாமல் அப்படி கிடைக்கல. தொட்டிலில் போட்டால் தொட்டிலுக்கையே உதைக்கிறான். எடுத்து தூக்கி இடுப்பில் வச்சா மருங்கு அந்த இடுப்பை ஒரே நெருக்கி பிடிச்சி அழிச்சிடுறான். அவன் இடுப்பில் உதைக்கிற உத ரத்தம் வெளியே போகுது. மிடுக்கில்ல, மிடுக்குன்னா திடகாத்திரம், கம்பீரமாக திடகாத்திரமாக இல்லாமல் நான் மெலிஞ்சிட்டேன். நங்காய், நங்காய்னா பெண்ணு, நம்பினா ஆணு. அப்படியே அந்த அந்த எருவாய்ப்பாடி திருவாய்ப்பாடி கூடுகிற தோழிமார்கிட்ட அந்த யசோதை தெரிவிக்கிறான். மிடுக்கில்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். அற்புதமான பாசுரம், தாலாட்டு. அந்த பாலலீலைகளிலே ஆழ்வார் தலநடை பருவம், சப்பானி பருவம், தாலாட்டு பருவம், திருமுடியிலிருந்து திருவடி வரையிலான அழகு, இப்படியே 10 பருவங்களை கண்ணன் மேலே பேர அன்பு கொண்டு கண்ணனை தன் குழந்தையாக்கி தன்னை யசோதையாக்கி இந்த பாலலீலைகள்லாம் பெரிய ஆழ்வார் அனுபவிச்சாராம். இந்த அனுபவிக்கிற பாக்கியம் யசோதைக்கு தான் கிடைச்சிது. பெற்ற தாயி வசுதேவருக்கும் தேவகிக்கும் கிடைக்கல. அதை குலசேகர ஆழ்வார் ஒரு 10 பாசுரத்தில் தான் சேவிச்சிருக்கிறாரு தேவகி புலம்பல்னு. ஆனால் இந்த கண்ணனுடைய லீலைகள்லாம் பால லீலைகள்லாம் பெரிய ஆழ்வார் யசோதையாகிய அந்த யசோதை தான் அனுபவிச்ச மாதிரி பாடி அருளி செய்த பாசுரம். இன்னும் குறும்புத்தனமான பாசுரங்கள்லாம் இருக்குது. ஆண்டாள் அதே போல் கண்ணனை பற்றி நிறைய பாடுகிறாங்க. பல ஆழ்வார்கள்லாம் எம்பெருமான் பாலலீலைகளை பற்றி பாடியிருக்கிறாங்க. இத்தோடு இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். ஆகையினால் பாசுரங்களில் எனக்கு தெரிஞ்ச வரையிலும் அந்த பாசுரங்களுக்கு பொருள் சொல்லியிருக்கிறேன். இன்னும் மேலே படித்தவங்கள்லாம், புராணம் படித்தவங்கள்லாம் அதுக்கு பொருள் ஒரு பொருளுக்கு பல பொருள் இருக்கலாம், பல பொருளும் தெரிவிக்கலாம். அது எனக்கு தெரிஞ்ச வரையிலும் சொல்லியிருக்கிறேன். இதில் குற்றம் குறை ஏதேனும் இருப்பினும் தவறாக இருந்தாலும் கமாண்ட்ஸில் தெரிவிங்க, நல்லதாக இருந்தாலும் தெரிவிங்க. கருத்து சொல்ல சொல்ல தான் எனக்கு மேற்கொண்டு இந்த பாசுரங்களுடைய பொருள் விளக்கம் பாசுரங்களுக்கு சொல்லத்துக்கு வாய்ப்பாக இருக்குது என்று சொல்லி இந்த சிறிய வீடியோவை முடிக்கிறேன். அடுத்தது 10வது பாசுரத்துடைய பொருள் பார்ப்போம்.